சந்திரமூர்த்தி பெருமிதமாய் கூற ஜமுனா அறத்தோடு புகைப்படத்தில் இருந்த கதிரவனை பார்த்தாள். சுருள் சுருளாய் தலைமுடி, உருண்டை முகம், அழகான மூக்கு, குழி விழுந்த கொழு கொழுவென்ற கன்னங்கள், கருக்கரு மீசைக்கு கீழே பார்ப்பவர்களே வீழ்த்துகிற தெத்துப்பல் சிரிப்பு. பார்த்த மாத்திரமே ஜமுனாவுக்கு கதிரவனை ரொம்ப ரொம்ப பிடித்திருந்தது. அட, அழகாதான் இருக்கிறார். இப்பெல்லாம் நீ ரொம்ப மாறிட்ட ஆர்த்தி. தாரணியும் ஊர்மிளாவும் சினுங்கினார்கள். சில்லென்ற கடற்காற்று முகத்தில் அறைந்தது. கன்னத்தில் சுருளாய் வந்து விழுந்த முடிக்கற்றையை விரலால் ஒதுக்கி விட்டவாறே தோழிகள் இருவரையும் சிநேகமாய் பார்த்தாள் ஆர்த்தி. நான் எப்பவும் போலதான் இருக்கேன். உங்க கண் பார்வையில தாண்டி ஏதோ கோளாறு இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஐ ஸ்பெஷலிஸ்டா பார்த்து கண்ணை செக்கப் பண்ணிக்கங்கடி. கிண்டலா? பின்ன என்னடி, நான் எப்பவும் போலதானே இருக்கேன். என்னை போய் மாறிட்டேன் மாறிட்டேன்னு சீண்டிக்கிட்டே இருந்தா கோபம் வராதா? கோபமா? உனக்கு கோவப்படக்கூட தெரியுமா ஆர்த்தி? முன்னெல்லாம் நாங்க எவ்வளவு கிண்டல் அடிச்சாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்ப. இப்ப தொட்டத்துக்கும் மூக்கு நுனி செவக்க கோவப்பட ஆரம்பிச்சிடுற. இதுவே பெரிய மாற்றம்தானே? தோள் மீது இடித்தாள் தாரணி. போச்சுடா, இப்ப நான் என்னதான் பண்ணணுங்கிறீங்க என்றாள் ஆர்த்தி. நாம மூணு பேரும் வெவ்வேறு இடங்கள்ல வேலை பார்க்குறோம். தினமும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுக்க வாய்ப்புகள் குறைவு. அதனால வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமையில மூணு பேரும் பீச்சில் சந்திக்கலாமுங்கிற யோசனையை முத முதல்ல சொன்னதே நீதானே. ஆமா, அதுக்கு என்ன இப்போ? அந்த ஒப்பந்தத்தை கடந்த 3 வாரமா மறந்துட்டியே, அது ஏன்? ஆர்த்தி வருவா வந்துடுவான்னு நாங்க பீச்சிலேயே காத்திருக்கோம். ஆனா நீ வேற எங்கேயோ போயிட்ட. கதிரவனும் ஊர்ல இல்ல. எங்களை விட வேற முக்கியமான யாரையோ பாக்குறதுக்காக நீ போயிடுற. அந்த நபர் யாருன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா? கண்களை ஊடுருவி பார்த்தாள் தாரணி. ஆர்த்தியால் பதில் பேச முடியவில்லை. மௌனமாக அமர்ந்திருந்தாள். விரல்கள் மணலில் கிறுக்கி கொண்டிருந்தன. என்னடி மௌனமாயிட்ட? நீ யாரை பார்க்க போயிருப்பேன்னு நாங்களே சொல்லட்டுமா? அந்த ஆதித்தை பார்க்க தானே போயிருந்த? ஆமா, எங்களை விட திடீர்னு முளைச்ச அந்த ஆதித்தை தான் முக்கியமாடி உனக்கு. சேச்சே, ஏண்டி இப்படி பேசுறீங்க? பாவண்டி அந்த ஆதித். மனிதர்களோட வாழ்க்கையில் எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாங்கிறதுக்கு அவரோட வாழ்க்கை தாண்டி உதாரணம். ரெண்டு கண்ணும் தெரியாம போனதால அவரோட வாழ்க்கையே திசை மாறி போயிடுச்சு. எந்த ஆறுதலும் இல்லாம தவிக்கிறதுக்கு நான் போய் பார்த்தா பேசினா சின்னதா கொஞ்சம் சந்தோஷமும் ஆறுதலும் கிடைக்குது. அதனால தாண்டி போறேன். இது தப்பா? இப்ப கூட உங்களோட வற்புறுத்ததால தான் பீச்சுக்கு வந்தேன். இல்லாட்டி ஆதித்ய பார்க்க தான் போயிருப்பேன்.
நான் வருவேன்னு காத்திருந்து ஏமாற போறாரு. பெரிய அலை வந்து மூவரது முகத்திலும் நேர்த்தி வலைகளை அள்ளி தெரித்து விட்டு போனது. நீ அந்த ஆதித்து வீட்டுக்கு அடிக்கடி போறதையே அவரை அழைச்சிட்டு வெளியே சுத்துறதையோ யாராவது பார்த்தா என்னடி நினைப்பாங்க? எது வேணாலும் நினைச்சுக்கட்டும். உடல்ல ஊனம் உள்ளவங்களுக்கு செய்யற சேவை கடவுளுக்கு செய்யற சேவை மாதிரி. என் மனசு வெள்ளையா இருக்கு. நான் யாரை பத்தியும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. ஆர்த்தியின் கன்னங்கள் சிவந்து போனது. யாருக்கு பயப்படலைனாலும் நாளைக்கே கதிரவன் வந்துட்டாருன்னு வை, அவருக்கு பயப்பட்டு தானே ஆகணும். ஆதித்தோட பழகுறது அவருக்கு பிடிக்கலனா நீ அந்த பழக்கத்தை நிறுத்தி தானே தரணும். கதிர் வரட்டும், அப்ப பாத்துக்கலாம். அதை பத்தி மணலை தட்டி கொண்டு எழுந்தாள் ஆர்த்தி. பாவம் ஆதித், இன்று ஞாயிற்றுக்கிழமை நான் வருவேன் வருவேன் என்று ஆசையோடு காத்திருந்து ஏமாறப் போகிறார். அவளுடைய நினைவு முழுவதும் ஆதித்தை நிரம்பி வழிந்தான். கள்ளம் கபடமற்ற அந்த முகம் கண்ணுக்குள் வந்து வந்து வதைத்தது. ஆதித், நீ காலையிலேயே சாப்பிடல, மதியானமும் சாப்பிடல, ராத்திரிக்காச்சும் ஒரு வாய் சாப்பிடுப்பான்னா பசிக்கல வேண்டாம்னு பிடிவாதம் பிடிக்கிற. சாப்பிடாம பட்னி கிடந்தனா உடம்பு கெட்டு போயிடுமே. இட்லியில் சாம்பாரை ஊற்றி பிளேட் கையில் எடுத்துக்கொண்டு அவன் அருகில் வந்து அமர்ந்தாள். ஜன்னல் கம்பிகளை இறுக்கமாய் பற்றியபடி அருகில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் அமர்ந்திருந்தான். முகத்தில் இனம் புரியாதொரு இறுக்கம் படர்ந்திருந்தது. சாம்பாரில் உருப்பேறி இருந்த இட்லியில் ஒரு வில்லையை போட்டு அவனுடைய வாயருகில் கொண்டு போனாள் செங்கமலம். சாப்பிடுப்பா. அழகானவளா அழகில்லாதவளா என தெரியாது. அவளுடைய முகம் எப்படி இருக்கும், கண்கள் எப்படி இருக்கும், மூக்கு எப்படி இருக்கும் என எதுவுமே தெரியாமலேயே அவளுடைய குரலை வைத்தே அவள் மீது அளவு கடந்த ஆர்வமும் ஆசையும் எதிர்பார்ப்பும் வைத்திருக்கும் ஆதித்தின் ஆர்வத்திற்கு தடை போடுவதற்காகவே அவள் அவ்வாறு பேசினாள். ஆனால் அவளுடைய வார்த்தைகளில் ஆதித் திருப்தி அடையவில்லை. இல்லம்மா, ஆர்த்தி வருவாங்கம்மா. எப்படி நிச்சயமா சொல்ற? ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைக்கு நான் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வருவேன்னு சொன்னாங்கம்மா. இந்த வாரம் என்ன பீச்சுக்கு கூட்டிட்டு போறதா கூட சொல்லியிருந்தாங்க. எத்தனை பொல்லாத பிடிவாதக்கார குழந்தையும் ஒரு சாக்லேட்டை காட்டி சமாதானப்படுத்தி விடலாம். ஆனால் பெரியவர்களை அன்பென்னும் பூ மாலையை சூடிதான் சமாதானப்படுத்த முடியும். கத்தியால் கொத்தினாலும் சரி, துப்பாக்கியால் சுட்டாலும் சரி, அந்த காயத்தை குணப்படுத்தக்கூடிய சக்தி அன்பிற்குத்தான் உண்டு.
ஆர்த்தியின் வரவிற்கு பின்னால் ஆதித்தின் மனதிற்குள் இருந்த காயமும் தாழ்வு மனப்பான்மையும் மாயமாக மறைந்திருந்தது. வாழ்க்கை அவ்வளவுதான், இனி இந்த இருளை விட்டு வெளியே வரவே முடியாது என்று அழுது கொண்டிருந்தவனை ஆர்த்தியின் வார்த்தைகள்தான் சமாதானப்படுத்தியது. அன்பும் கனிவும் அக்கறை மிக்க அவளது குரலை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல தோன்றும். அவள் தந்த நம்பிக்கை வெளிச்சம் அவனுக்குள் மண்டி கிடந்த இருளை விரட்டி அடித்திருந்தது. தனக்கு மறுபடியும் பார்வை கிடைத்துவிடும், அன்பு நிறைந்த ஆர்த்தியின் உருவத்தை பார்ப்பதற்காவது தனக்கு மறுபடியும் பார்வை கிடைத்துவிடும் என்று நம்பிக்கொண்டிருந்தான். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கண்டிப்பா வருவேன்னு சொன்னாளாடா. ஆமாம்மா, கண்டிப்பா வருவேன்னு சொன்னாங்கம்மா. அப்படின்னா அவளுக்கு வேற ஏதோ முக்கியமா வேலை இருந்திருக்கும், அதான் வரல. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வந்துடுவா. நீ இப்ப சாப்பிடு. அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் ஆர்த்தியால வர முடியாம போச்சுன்னா நீ நேர்ல அவங்க வீட்டுக்கு போய் கையோட கூட்டி வந்துடுறியாமா என்றான் நெகிழ்ச்சியாய். இந்த வினாவிற்கு என்ன பதில் சொல்வதென்று அந்த தாய்க்கு தெரியவில்லை. ஆர்த்தி எதற்காக இவனுடைய வாழ்க்கையில் குறுக்கிட்டாள்? இந்த அப்பாவி அவள் மீது கண்மூடித்தனமான அன்பு வைத்திருக்கிறானே, இது எதில் போய் முடியுமோ? பயம் நண்டு போல் அவளுக்குள் ஊர்ந்தது. பீச்சிலிருந்து ஆர்த்தி அப்பொழுதுதான் வீடு திரும்பியிருந்தாள். ஆர்த்தி, நாளைக்கு நீ ஆபீஸ்க்கு லீவ் போட்டுடு. கட்டளையிடுவதைப் போல எதிரில் வந்து நின்றாள் பரிமளம். விஸ்வநாதன் வீட்டில் இல்லை, வெளியே போயிருந்தார். ஏமா, என்ன விஷயம்? காரணத்தை சொன்னாதான் லீவ் போடுவியா? ஆமா, அப்படியே வச்சுக்கீங்க. நாளைக்கு உன்னை பெண் பார்க்க வராங்க. மாப்பிள்ளைக்கு பெங்களூர்ல வேலை, மாசம் 15,000 சம்பளம், ஒரே பையன், எந்த பிக்கல் பிடுங்கலும் இல்லாத குடும்பம். உன்னோட ஜாதகமும் மாப்பிள்ளையோட ஜாதகமும் பிரமாதமா பொருந்திருக்காம். இந்த இடம் மட்டும் உனக்கு முடிச்சதுன்னு வை, நீ ராணி மாதிரி வாழலாம். உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இப்போதைக்கு என்னோட கல்யாண பேச்சை எடுக்காதன்னு. காதுலயே வாங்கிக்க மாட்டியா நீ? இப்ப பேசாம எப்படி பேசுறது? இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், ஒரு வருஷம் போகட்டும்னு 2 வருஷத்துக்கு முந்தில இருந்தே இதே வார்த்தைகளை சொல்லி சொல்லி தட்டி கழிச்சிட்டு வர. உன் மனசுல என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? சம்பாதிக்கிற பொண்ணை கட்டி கொடுத்துட்டா சாப்பாட்டுக்கு வழி இல்லாம போயிடும்னு பெத்த பொண்ணோட கல்யாண பேச்சையே எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு எல்லாரும் காது படவே பேசுறாங்கடி. பரிமளம் தழுத்தழுத்தாள். ஏம்மா புலம்புற? நாம நமக்காக தான் வாழறோம், மத்தவங்களுக்காக இல்ல. அத மனசுல வச்சுக்க. இன்னும் கொஞ்ச நாள் பொறுமா, நானாவே என்னோட கல்யாண பேச்சை ஆரம்பிக்கிறேன். அது வரைக்கும் என்னை தொந்தரவு பண்ணாத ப்ளீஸ். ஆர்த்தி கைகளை குவித்தாள். முடிவா என்ன தாண்டி சொல்ற? கோவமாய் பார்த்தாள். அவங்கள வரவேணான்னு சொல்லிடு. ம்ஹும், நீ என்ன சொன்னாலும் சரி, அவங்கள நான் வர சொல்லதான் போறேன் தாராளமா. ஆனா அவங்க வந்துட்டு போற வரைக்கும் நான் வீட்டு பக்கம் வரவே மாட்டேன். அப்புறம் உன் இஷ்டம்.
ஆர்த்தி அலட்சியமாய் தோள்களை குலுக்கியபடி நகர பரிமளம் அடுக்களைக்குள் இருக்கிற பாத்திரங்களை எல்லாம் போட்டு உடைத்து தன் ஆத்திரத்தை குறைத்து கொள்ள முயற்சித்தாள். எதையும் கண்டுக்காமல் கை கால் முகம் அலும்பி படுக்கையில் வந்து விழுந்தாள் ஆர்த்தி. பாவம் ஆதித் என்னை எதிர்பார்த்து ஏமாந்து போயிருப்பார். ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பா வருவேன், பீச்சுக்கு அழைச்சிட்டு போவேன்னு எத்தனை ஆசையா இருந்திருப்பார். நான் வருவேன் வருவேன்னு காத்து இருந்து வரலைங்கவும் என்னமா துடிச்சாரோ. அந்த நிமிஷம் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாரோ. புரண்டு புரண்டு படுத்தாள். கண்ணுக்குள் ஆதித் வந்து வந்து போனான். சூரியனை கண்டதும் முகம் மலர்கிற தாமரை மாதிரி தன்னை கண்டதும் முகம் மலர்கிற அவனைத்தான் ஏமாற்றி விட்டோமோ என தோன்றியது. காலையில் போக முடியவில்லை. மத்தியானத்திற்கு மேல் போகலாம் என்று எண்ணியிருந்தவளை ஊர்மிளாவும் தாரணியும் வந்து பீச்சுக்கு இழுத்துட்டு போய்விட்டார்கள். அவர்கள் வராமல் இருந்திருந்தால் அவள் ஆதித்தை பார்க்க போயிருப்பாள். பீச்சுக்கும் அழைத்து போயிருப்பாள். ஊர்மிளாவும் தாரணியும் எல்லாவற்றையும் கெடுத்து விட்டார்கள். இருவர் மீதும் எரிச்சல் எரிச்சலாய் வந்தது. கள்ளமில்லாத ஆதித்தின் மனதில் ஏமாற்றத்தை விதைத்து விட்டோமே. அவள் மீதே அவளுக்கு வெறுப்பாய் இருந்தது. இனி அடுத்த ஞாயிற்றுக்கிழமை தானே ஆதித்தை பார்க்க முடியும். அது வரைக்கும் அவரை காக்க வைக்க கூடாது. நாளைக்கே நாளைக்கே அரை நாள் லீவு போட்டு விட்டாவது போய் பார்த்து விட வேண்டும். பீச்சுக்கு கூட்டிட்டு போக வேண்டும். மனதனுள் தீர்மானம் செய்து கொண்டாள். அப்பொழுது ஆர்த்தி வாமா சாப்பிடலாம் என்று அழைத்தபடியே அவள் அருகில் வந்து நின்றார் விஸ்வநாதன். எனக்கு பசிக்கலப்பா. எனக்கு பசிக்குதே. நீ சாப்பிட்டதான் நான் சாப்பிடுவேன். உனக்கு வேணாம்னா எனக்கு வேணாம் என்றார் உறுதியான குரலில். அவரை நெகிழ்ந்து போய் பார்த்தாள் ஆர்த்தி. எனக்காக உங்க வயிறை ஏன்பா பட்னி போடுறீங்க? இருங்கப்பா, நானும் வரேன், சேர்ந்தே சாப்பிடலாம். எழுந்து அவர் பின்னால் நடந்தாள். ஆர்த்தி மீது இருந்த கோபத்தில் உப்மாவில் உப்பே போடாமல் கிளறி வைத்திருந்தாள் பரிமளா. பாத்தியா, உன் மேல இருக்கிற கோபத்துல உப்மால உப்பே போடாம கிளறி வச்சிருக்கிறத. ஏம்மா இப்படி நடந்துக்கிற? புருவத்தை உயர்த்தினார். எப்படி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள நாளைக்கு வர வேணாம்னு சொல்ல சொன்னியாமே? பொண்ணுன்னு பிறந்தா ஒரு நாள் புருஷன் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். நாம கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்படுவாங்களேன்னு யோசிக்கிற, அப்படித்தானே? எங்க ரெண்டு பேரோட வயிறு நிறைய நான் வாங்குற பென்ஷன் பணம் போதுமா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ரொம்ப நல்லவங்களா தெரியறாங்க. சீர்வரிசையும் அதிகமா எதிர்பார்க்கல. குருவி சேர்க்கறாப்புல சேர்த்து வச்சிருக்கிற நகைகளை போட்டு எளிமையா உன்னோட கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு கனவு கண்டுகிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு அடம் பண்ணாம சொல்றத கேளுமா. ஆர்த்தி, நீங்களும் ஆரம்பிச்சிட்டீங்களா? இதுக்கு தான் நான் சாப்பிடவே வேணாம்னு சொன்னேன்.
3 வேளை சோறு, தினமும் 2 வேளை காப்பி, இதுதான் எங்களோட சந்தோஷம்னு நீ நினைச்சிட்டு இருக்க. ஆனா உன்னை மாலையும் கழுத்துமா மனக்கோலத்துல பாக்குறது தான் எங்களோட உண்மையான சந்தோஷம். அத முதல்ல புரிஞ்சு நடந்துக்க பாரு ஆர்த்தி. அவருடைய வார்த்தைகளை காதிலே வாங்கி கொள்ளாமல் பிளேட்டிலேயே கையை கழுவி விட்டு விசுக்கென்று எழுந்தாள். விஸ்வநாதன் பரிமளா இருவரது முகத்திலும் ஏமாற்றம் படர்ந்தது. காமாட்சியின் கண் கூசியது. இருப்பினும் இமைக்காமல் பார்த்தாள். யாருக்குங்க இது? ரொம்ப அழகா இருக்கு. இதை உன் கழுத்துல மாட்டினா 10 வயது குறைஞ்சிடும்ல. வெண்ணெய் பூசி பூசி பளபளப்பாய் இருந்த மீசையை நீவியபடி குறும்பாய் சிரித்தார் ராம்பிரசாத். சி போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு. இந்த வயசுல என்னத்துக்குங்க எனக்கு இதெல்லாம்? கண்களை பறித்த அந்த வைர நெக்லஸ் இருந்த சின்னஞ்சிறிய அழகான வெல்வெட் பெட்டியை மூடி ராம்பிரசாத்திடமே நீட்டினாள். ரொம்ப வெக்கப்படாத காமாட்சி, இதை நான் உனக்காக வாங்கல, என் மருமகளுக்காக வாங்கியிருக்கேன். நந்தினிக்கா? அவதான் இது மாதிரி 2 நெக்லஸ் வச்சிருக்காளே. தன்னுடைய திகைப்பை வெளியே கொட்டினாள். இது நந்தினிக்கும் இல்ல, என்னோட 2வது மருமகளுக்கு, ஜமுனாவுக்கு. இன்னும் நிச்சயமே பண்ணல. சிங்கப்பூர்ல இருக்கிற கதிரும் வந்து சேரல. அதுக்குள்ள என்ன அவசரம்? காமாட்சி படபடத்தாள். வர வெள்ளிக்கிழமை ஜமுனாவுக்கு பர்த்டேயாம். அதை ரொம்ப கிராண்டா கொண்டாட போறார்தாம். அன்னைக்கே நிச்சயதார்த்தத்தை முடிச்சுக்கலாம்னு சுந்தரமூர்த்தி சொல்லியிருக்கார். 100-200 பேர் கூடியிருக்கிற கூட்டத்துல இந்த வைர நெக்லஸ நீ உன் கையால ஜமுனாவுக்கு மாட்டி விட்டாதானே நம்ம அந்தஸ்துக்கு மதிப்பா இருக்கும். அதனாலதான் வாங்கினேன். விலை கூட ரொம்ப அதிகம் இல்ல, வெறும் 1 லட்சம்தான். எல்லாம் சரிதான். ஆனா கதிர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்காம நாமளாவே எல்லா ஏற்பாட்டையும் பண்றோமே, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. எதுக்கு பயம்? கடைசி நேரத்துல எனக்கு பொண்ணை பிடிக்கல, கல்யாணத்தை நிறுத்திடுங்கன்னு கதிர் சொல்லிட்டானா என்னங்க பண்றது? அபசகுணமா பேசாத காமாட்சி. ஜமுனாவை பிடிக்கலன்னு சொல்ல யாருக்குமே மனசு வராது. கோவில் சிலையாட்டம் இருக்கிற அந்த பொண்ணை வேண்டாம்னு எந்த மடையனும் சொல்ல மாட்டான். என் மகனை பத்தி எனக்கு தெரியும். அவன் என் புள்ள. நான் சொன்னா தீயில் இறங்க சொன்னாலும் இறங்குவான், கடல்ல குதினாலும் குதிப்பான் கர்வமாய் சொன்னார். சிங்கப்பூர்ல இருந்து கதிரை வரவழைக்கிறதுக்கான ஏற்பாட்டை எல்லாம் பண்ணிட்டீங்களா? இப்போ என்னத்துக்கு அவன் வரணும்? முதல்ல நிச்சயதார்த்தம் முடியட்டும். அதுக்கப்புறம் இன்விடேஷன் அடிச்சு ஊர் முழுக்க கொடுத்து எல்லா ஏற்பாட்டையும் பண்ணி கல்யாணத்துக்கு ஒரு வாரம் இருக்கிறப்பதான் அவனை வரவழைக்க போறேன். அப்படி செஞ்சாதான் அவன் ஏடாகூடமா பேசாம, எதிர்க்காம, மறுப்பு தெரிவிக்காம அப்பா எல்லா ஏற்பாட்டையும் பண்ணிட்டார், இனிமே கல்யாணத்தை நிறுத்தினா அப்பாவோட அந்தஸ்தும் மானமும் மரியாதையும் காத்துல பறந்துடும்னு எல்லோரும் கேவலமா பேச ஆரம்பிச்சிடுவாங்கன்னு பயந்துகிட்டாவது இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடுவான். கதிரவன் தன்னுடைய பேச்சை மீறமாட்டான் என்று அழுத்தமான நம்பிக்கை இருந்தாலும் இன்னொரு பக்கம் எங்கே மீறி விடுவானோ என்று பயமும் இருக்கத்தான் செய்தது. அதனாலதான் அவரை இப்படியெல்லாம் சந்திக்க வைத்தது. அடேயப்பா, உங்களுக்கு அபார மூளைங்க. இது இருக்கிறதால தான் எல்லோரையும் சமாளிச்சு ஜெயிச்சு இந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேறி இருக்கேன். என்ன மாதிரி பணக்காரங்களுக்கு மூலதனமே மூளைதான். பெருமிதம் பொங்க சிரித்தார். மெல்லிய இரவு விளக்கின் வெளிச்சத்தில் வெல்வெட்டு மெத்தையில் மல்லாந்து படுத்திருந்தாள் ஜமுனா. அவளுடைய கையில் அந்த புகைப்படம் இருந்தது. புகைப்படத்தில் கதிரவன் சிரித்து கொண்டிருந்தான். பட்டாம்பூச்சியின் சிறகுகள் போல அவளுடைய இமைகள் இரண்டும் மூடி மூடி திறந்தன. கதிரவனையே பார்த்து கொண்டிருந்தாள். எத்தனையோ ஆண்களை பார்த்திருக்கிறாள், பழகியிருக்கிறாள், பேசியிருக்கிறாள், சிரித்திருக்கிறாள். ஆனால் எந்த ஆணிடமும் அவள் தன் மனதை பறி கொடுத்தது இல்லை. எந்த ஆணும் அவளை இந்த அளவுக்கு கவர்ந்ததில்லை. பார்த்ததுமே மனதை கொக்கி போட்டு இழுத்தது இல்லை. ஏக்க பெருமூச்சு விட வைத்தது இல்லை. அவள் இத்தனை நாட்களாய் மனதனுள் கற்பனை செய்து வைத்திருந்த அழகான ஆண்மகன் இவன்தான், இவன்தான் என்று இதயம் குதூகலமாய் கூச்சலிட்டது. இப்போதைக்கு கல்யாணமே வேண்டாம் என்று மறுத்து வந்தவள் இப்போதே இன்றே இந்த நிமிடமே கல்யாணம் நடந்துவிடக் கூடாதா என்று ஏங்கினாள். ஒளி மிகுந்த வசீகரம் வழிகிற கதிரவனின் கண்கள் அவளை வெகுவாய் கவர்ந்திருந்தது. நாள் முழுக்க இந்த கண்களை பார்த்து கொண்டே இருக்கலாம் போல் இருக்கிறதே கதிர். என்னவனே, சிங்கப்பூரிலிருந்து எப்பொழுது வரப்போகிறீர்கள்? மாலை சூடி தாலி கட்டி வாரி அணைத்து என் கன்னத்தில் எப்பொழுது முத்தமழை பொழியப் போகிறீர்கள்? ஆவல் ஆர்ப்பரித்தது. டாடிக்கு தான் என் மீது எத்தனை அக்கறை. எனக்கு பொருத்தமானவரை, என் மனசுக்கு பிடித்த மாதிரியான நபரை தேர்ந்தெடுத்திருக்கிறாரே. அடுத்த பிறவி என ஒன்று இருந்தால் அந்த பிறவியிலும் அவருக்கே நான் மகளாக பிறக்க வேண்டும். மானசீகமாக வேண்டினாள். தனக்கு கதிரவனை மிக மிக பிடித்து போய் விட்டதை வெளிப்படையாய் சொல்வதற்கு வெட்கமாக இருந்தது. மூடி மூடி மறைத்தாலும் முகம் காட்டி கொடுத்து விட்டது. முகத்தில் படர்ந்திருந்த குங்கும சிவப்பின் அர்த்தம் அவளுடைய விருப்பத்தை சுந்தரமூர்த்திக்கு அப்பட்டமாய் உணர்த்தியது. என்னம்மா, நான் செலக்ட் பண்ணியிருக்கிற மாப்பிள்ளை எப்படி பிடிச்சிருக்கா? பிடிக்கலையா? அப்போ வேணான்னு சொல்லிடலாமா? சீண்டினார். ம்ஹும், அவசர அவசரமாய் மறுத்தாள். புகைப்படத்தை மார்போடு அணைத்து கொண்டாள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கும் ஓகே தான் டாடி. இவரையே முடிச்சிடுங்க. அப்போ மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குன்னு சொல்லு. போங்க டாடி, எனக்கு வெக்கமா இருக்கு. கோர்ட்ல கேள்வி கேட்கறாப்புல துருவி துருவி கேக்குறீங்களே. அழகாய் சினுங்கி அழகாய் வெக்கப்பட்டாள். கொஞ்சமாவது மிச்சம் வச்சுக்க ஜமுனா.
எதை டாடி? புரியாமல் பார்த்தாள். வெக்கத்தை. சிங்கப்பூர்லேருந்து மாப்பிள்ளை வந்ததும் நிறைய வெக்கப்பட வேண்டியிருக்குமே, அதான் சொல்றேன். கண்களை சிமிட்டியவரின் மார்பில் செல்லமாய் குத்தினாள். அந்த போட்டோவை கொடுமா, தரகர்கிட்ட திருப்பி கொடுக்கணும். என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க கிட்ட எல்லாம் காட்டிட்டு தரேன் டாடி. வேகமாய் அறைக்குள் ஓடி போய்விட்டாள். அழகை விரும்பாத பெண்களே கிடையாது. அழகோடு சேர்ந்து திறமையும் பணமும் அந்தஸ்தும் இருந்தால் யாருக்கு தான் பிடிக்காமல் போகும்? தன் டேடியின் அந்தஸ்துக்கு பொருத்தமான குடும்பமுமாக இருக்கிறது. தன் அழகுக்கு இணையான மனசுக்கு நிறைவான எல்லா வகையிலும் பிடித்தமான ஆணாகவும் இருக்கிறான். அதனால தான் ஜமுனாவால் மறுக்க முடியவில்லை. கதிரவனின் முகத்தை மறக்கவும் முடியவில்லை. கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிய நாள் முதலாய் தினமும் இரவில் இப்படி திருட்டுத்தனமாய் கதிரவனின் அழகை புகைப்படத்தின் மூலம் ரசித்து கொண்டிருக்கிறாள். புகைப்படத்திலேயே இவ்வளவு அழகாக தெரிகிறாரே, நேரில் பார்த்தால் இன்னும் கம்பீரமாய் கவர்ச்சியாய் இருப்பாரோ? நிழலை பார்த்து ரசித்து ரசித்து சலித்து விட்டது. நிஜத்தில் எப்பொழுது வரப்போகிறீர்கள் கதி? எந்த நோய்க்கும் மருந்து உண்டு. ஆனால் இந்த காதல் நோய் இருக்கிறதே, மிகவும் பொல்லாத நோய். வாட்டி வதைத்துவிடும். இந்த நோயை மருந்து மாத்திரைகளால் எல்லாம் குணப்படுத்த முடியாது. காதலிப்பவரின் மனசுக்கு பிடித்தவரின் அருகாமையாலும் அணைப்பினாலும் தான் குணப்படுத்த முடியும். ஜமுனாவும் அதே நிலையில்தான் இருந்தாள். Kathir, I love you, I love you too much, I love யூடா. எப்படா வரப்போற? எப்படா என்ன கொஞ்ச போற? எப்படா எனக்கே முழுக்க முழுக்க சொந்தமாக போற? அவளுடைய உதடுகள் அவளையும் அறியாது புலம்ப தலைமாட்டில் இருந்த இன்டர்கிராம் சினுங்கியது. கையில் எடுத்தாள். ஹலோ. ஹாலில் இருந்து சுந்தரமூர்த்தி தான் பேசினார். சொல்லுங்க டாடி. நீ இன்னும் தூங்கலையா ஜமுனா? தூக்கம் வரல டாடி. ஏன்? தூக்கத்தை கதிரவன் திருடிட்டாரா? யூ நாட்டி, வேற நினைப்பே வராதா டாடி உங்களுக்கு? எனக்கும் தூக்கம் வரல ஜமுனா. வர வெள்ளிக்கிழமை உன்னோட பர்த்டேயோட சேர்த்து நிச்சயதார்த்தத்தையும் வச்சிருக்கோம் இல்லையா? அது சம்பந்தமா அச்சடிக்க கொடுத்திருந்த இன்விடேஷன் கார்ட்ஸ் வர வழியில தான் அச்சகத்தில் இருந்து வாங்கியிருந்தேன். உன்கிட்ட காட்டவே மறந்துட்டேனே பாரு. வா, வந்து டிசைன் நல்லா இருக்கான்னு சொல்லு. அப்படியே யார் யாருக்கு இன்விடேஷன் கொடுக்கணும்னு நேமையும் அட்ரஸையும் சொன்னீன்னா என் கைப்படவே எழுதிடுவேன். இடையில 3 நாட்கள் தான் இருக்கு. அதுக்குள்ள எல்லா இன்விடேஷன் கார்ட்ஸையும் கொடுத்து முடிச்சாகணும். தோ வரேன்டாடி. துள்ளி கொண்டு எழுந்தாள்.
Sir post. போஸ்ட்மேனின் உரத்த குரலும் சைக்கிள் மணி ஓசையும் செங்கமலத்தை உள்ளே இருந்து வெளியே ஓடி வர செய்தது. போஸ்ட்மேன் தந்த கவரை கையில் வாங்கி பார்வையை பதித்தாள். அது ஒரு கல்யாண அழைப்பிதழ். யாருக்கு கல்யாணம்? யார் அனுப்பியிருக்கிறார்கள்? யோசனையாய் கவர் மீது எழுதப்பட்டிருந்த எழுத்துக்களை எழுத்து கூட்டி படித்தாள். படிக்க படிக்க உடம்பு நடுங்கியது. கண்களில் கண்ணீர் கரகரவென்று வழிந்தது. காரணம், மணமகன் என்ற இடத்தில் கோபிநாத் என்ற பெயரும் மணமகள் என்ற இடத்தில் ரஞ்சினி என்ற பெயரும் அச்சாகி இருந்தது. ரஞ்சினி தான் அந்த கல்யாண அழைப்பிதழை அனுப்பி வைத்திருந்தாள். கண்ணீர் துளி துளியாய் சொட்டி அழைப்பிதழை நனைத்தது. அம்மா, லெட்டர் யார்கிட்ட இருந்து வந்திருக்கு? போஸ்ட்மேனின் குரலை ஆதித்தும் நன்றாக கேட்டிருந்தான். அவனால் ஆர்வத்தை அடக்க முடியாமல் அவன் கேட்ட கேள்விக்கு என்ன பதில் உரைப்பது என்று விளங்காமல் சிலையென நின்றாள் செங்கமலம். மகனே, இதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியுமா? விதி உன்னை தண்டித்தது கூட சாதாரணம்தான். ஆனால் ரஞ்சினி உன்னை நிராகரித்தாளே, அது வல்லவோ பெரிய ஆறாத ரணம். விசும்பலை அடக்கி கொண்டாள். லெட்டர் யார்கிட்ட இருந்துமா வந்திருக்கு? மறுபடியும் கேட்டான். ஏமா பேச மாட்டேங்கிற? ஏதாவது இன்டர்வியூ கார்டு வந்திருக்காமா? இன்டர்வியூக்கு நம்ம பிள்ளையால போக முடியாதே, ரெண்டு கண்ணும் தெரியாமல் போயிடுச்சேன்னு வருத்தமாமா? அதனாலதான் பேச முடியலையாமா? ஆமா. எச்சில் விழுங்கினாள். கண்ணீரை துடைத்து கொண்டாள். அடங்காத விசும்பல் வெடித்து சிதறியது. அழாதேம்மா, நான் எப்பவும் இருட்டுக்குள்ளேயே இருந்துட மாட்டேம்மா. வெளிச்சம் வந்துடுமா? கூடிய சீக்கிரத்திலேயே எனக்கு வெளிச்சம் வந்துடுமா? ஆதித் தழுத்தழுத்தான். அந்த நம்பிக்கையில தாண்டா நான் உயிரோட இருக்கேன். அவனுடைய இரண்டு கைகளும் பற்றி கொண்டு தன் முகத்தை அழுத்தினாள். கடவுளே, எதையும் தாங்கக்கூடிய சக்தியை எனக்கும் என் மகனுக்கும் தருவாயா? தட்டு தடுமாறி விரல்களை நீட்டி முகத்தில் தார தாரையாய் வழிந்த கண்ணீரை துடைத்து விட்டான். அம்மா, இந்த இன்டர்வியூ கார்டை பத்திரமா வைமா. ஆர்த்தி வரப்போ அவங்க கிட்ட அதை காட்டணும். ம். மௌனமாய் அந்த கல்யாண அழைப்பிதழை தூள் தூளாய் கிழித்தெறிந்தாள் செங்கமலம். ஆர்த்தி, நேத்திக்கு ஏன் வரல? உரிமை கலந்த கோபத்தோடு கேட்டான் ஆதித். அதான் இப்ப வந்துட்டேனே. நேத்திக்கு வராம உங்களை ஏமாத்திட்டோமோன்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதான் இன்னைக்கு ஆபீஸ்க்கு ஆஃப் டே லீவ் போட்டுட்டு உங்களை பார்க்க வந்தேன். எனக்காகவா ஆஃப் டே லீவ் போட்டீங்க? நம்ப இயலாமல் கேட்டான். ஆமா, உங்களுக்காக தான். பீச்சுக்கு அழைச்சிட்டு போறதா சொல்லி இருந்தேன் இல்லையா? உங்களை பீச்சுக்கு அழைச்சிட்டு போகணும்னு தான் ஆஃப் டே லீவ் போட்டுட்டு வந்தேன். ஆமா, அம்மா எங்கே? வேலைக்கு போயிட்டாங்களா ஆதித்? ம். ஆதித்தால் பதில் பேச முடியவில்லை. சந்தோஷம் அடைத்தது.
அடி பெண்ணே, எனக்காகவா ஆஃப் டே லீவ் போட்டாய்? என் மீது அவ்வளவு பிரியமா உனக்கு? இதற்கெல்லாம் நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்? எப்படி நன்றி சொல்வேன்? பரவசம் ததும்ப திக்கு முக்காடி போனான். தேங்க்ஸுங்க ஆர்த்தி. அதெல்லாம் எதுக்கு, எழுந்துருங்க, நாம பீச்சுக்கு போகலாம் என்றாள். அம்மாவையும் அழைச்சிட்டு போகலாமா? அம்மா வேணாம், அவங்களும் வரணும்னா வேலை கெட்டு போகும். நாம ரெண்டு பேரும் மட்டும் போகலாம். எவ்வளோ நேரம் நீங்க பீச்சில் இருக்கணும்னு பிரியப்படுகிறீங்களோ அவ்வளோ நேரம் பீச்சில் இருக்கலாம். அதுக்கப்புறம் நானே பத்திரமா உங்களை உங்க வீட்டுல கொண்டு வந்து விட்டுட்டு போறேன் என்றவள் ஆதித்தின் கையை இறுக்கமாக பற்றினாள். சிலிர்த்து போனான் ஆதித். சுந்தரமூர்த்தியின் பங்களா இந்திரலோகமாய் காட்சியளித்தது. பங்களாவின் முன்பக்கம் உள்ள தோட்டத்து மரம் செடி கொடிகளிலிருந்து பங்களாவின் உட்புறம் வரைக்கும் தோரணம் தோரணமாய் சீரியல் பல்புகள் கண்ணை சிமிட்டி சிமிட்டி கலர் கலராய் சிரித்து கொண்டிருக்க, 100 தேவதைகளின் ஒட்டுமொத்த அழகையும் தானே குத்தகைக்கு எடுத்து விட்டது போல் அமர்க்களமாய் காட்சியளித்தாள் ஜமுனா.